நம்ம இந்திய நாட்டில் விளையாட்டு போட்டிகளில் மகளிர் பிரிவினர் இப்போ அடுத்தடுத்த போட்டிகளில் வெற்றி வாகை சூடிட்டே இருக்காங்க. நம்ம நாட்டுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பெருமையை நம்ம என்ன பண்ணலாம், எடுத்துக்கலாம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஐசிசியோட women's fifty over cricket world cup, இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான போட்டி. இதில் கூட இந்திய மகளிர் அணியினர் சாம்பியன் பட்டம் வின் பண்ணியிருப்பாங்க. இது ஒரு மிகப்பெரிய சாதனையாக நம்ம என்ன பண்ணோம், எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி தான் இப்போ சமீபத்தில் பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கான டி டுவெண்ட்டி மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி, இதுலேயும் இந்திய மகளிர் பிரிவினர் சாம்பியன் பட்டம் என்ன பண்ணியிருப்பாங்க, வின் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி தான் இப்போ மகளிர் உலகக்கோப்பை கபடி போட்டி. இந்த கபடி போட்டினாலே ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவு யாராக இருந்தாலும் மேக்சிமம் வின் பண்ணுறது நம்ம இந்தியா தான் இப்போதைக்கு இருக்கும். இதில் நம்ம இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா இந்தியா இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், வின் பண்ணியிருக்கோம். இந்த போட்டி நடந்தது எங்கன்னா பங்களாதேஷில். இதில் நம்ம யாரை பீட் பண்ணியிருக்கோம்னா, அதாவது இறுதி ஆட்டத்தில் இந்தியா முப்பத்தஞ்சு is to இருபத்தெட்டு என்ற புள்ளிகள் கணக்கில் சீனா தைபே இந்த நாடை நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பீட் பண்ணி நம்ம இந்தியா செகண்ட் டைம் இப்போ சாம்பியன் பட்டம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், வின் பண்ணியிருக்கோம். இது நம்ம வந்து நடப்பு சாம்பியன் நம்ம தான். இப்போ இந்த ட்ராஃபி நம்ம கிட்ட தான் இருக்குது. இப்போ மீண்டும் இப்போ நம்ம வசமே இந்த இந்த ட்ராஃபி வந்திருக்கு. அப்போ இந்த போட்டியை யார் நடத்தியிருக்கா? சர்வதேச கபடி சம்மேளனம், அதாவது இன்டர்நேஷ்னல் கபடி ஃபெடரேஷன். இவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இந்த போட்டி என்ன பண்ணாங்க, நடத்துனாங்க. இதில் ஃபைனலுக்கு போனது இந்தியாவும் ஈரானும். யார் வின் பண்ணால் நம்ம இந்தியா வின் பண்ணியிருக்காங்க. இது முதல் முறை. இப்போ நம்ம செகண்ட் டைம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்ம வந்து வின் பண்ணியிருக்கோம். உங்களுக்கான கொஸ்டின், இன்று மகளிர் பிரிவினர் விளையாட்டு போட்டிகளில் சாதிக்கிறாங்கன்னா இவங்களுக்கெல்லாம் ஒரு முன்மாதிரி நம்ம நாட்டில் யாருன்னா நம்ம எடுத்துக்கிறது எம்சி மேரிகோம் என்ன பண்ணலாம், எடுத்துக்கலாம். இவங்க எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க, எந்த விளையாட்டில் ஃபேமஸ், இதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ள நம்மளோட யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.